ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயை சமைக்கும்போது நல்லா வாசனைக்காக வந்து நம்ம போடுவோம். அது மட்டும் இல்லைங்க, அது வாசனை மட்டும் தரதில்லை, நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குதுங்க. வாய் துர்நாற்றம் உள்ளவங்க அதை வாயில் போட்டு மென்னிங்க அப்படின்னா வாய் துர்நாற்றமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் நல்ல நறுமணம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் உள்ளவங்க அதை ஏலக்காயை சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள வாசனை பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். தூக்கமின்மை, பசியின்மை, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க அந்த ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஜீரண கோளாறு உள்ளவங்களும் தாராளமாக அந்த ஏலக்காயை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காய்க்கு நிறையவே இருக்குதுங்க. சிறு வயதில் செய்கின்ற கெட்ட பழக்கம், அதாவது பீடி, சிகரெட், குடி பழக்கம், கைப்பழக்கம், அதனால் பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு சுருங்கி போய் நரம்பு தளர்ச்சி வந்து ஏற்படும். நரம்பு மண்டலம் வந்து பலவீனம் ஆயிட்டாலே எந்த வேலையுமே வந்து ஒழுங்காக உங்களுக்கு செய்ய முடியாது. எப்போவுமே வந்து உடல் சோர்வாக, எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கைகால் நடுக்கம் ஏற்படும், ஆணுறுப்புக்கு போகிற நரம்புகளும் பலவீனம் அடையும். இதுக்கு ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆணுறுப்புக்கு போகிற நரம்பு நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. சீரான ரத்த ஓட்டம் நடைபெறதுக்கு இது உதவும். இந்த ஏலக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் தரக்கூடியது. அதாவது வந்து தாம்பத்திய சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உடலுக்குமே உடல் மற்றும் மன அழுத்தம் அந்த மாதிரி இருக்கிறதுமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. உடல் எப்போதும் புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு இந்த ஏலக்காயை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறதுனால விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்களோட எண்ணிக்கையும் தரமும் உங்களுக்கு பெருகும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். இதனால் தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக அமைகிறதுக்கு இந்த ஏலக்காயை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஒரே ஒரு ஏலக்காய் இல்லைன்னா 2 ஏலக்காய் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.